ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 9280. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9290, 10 ரூபா வந்து கம்மியாக இருக்குது இன்றைக்கி. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 74,240. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 74,320, 80 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 92,800. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 92,900, 100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 9,28,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,29,000, 1000 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 10,124. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,135. பார்த்தீங்கன்னா 11 ரூபா கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 80,992. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 81,080, 88 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,01,240. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,01,350, 110 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10,12,400. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 10,13,500, 1,100 ரூபா வந்து கம்மியாக இருக்குது 24 கேரட்டோட இருந்து. அடுத்து வாங்க 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் 18 கேரட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 7,670. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,675. பார்த்தீங்கன்னா 5 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 8 கிராம் பார்த்தீங்கன்னா 61,360. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 61,400, 40 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அப்புறம் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 76,700. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 76,750, 50 ரூபா கம்மியாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 7,66,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 7,67,500. பார்த்தீங்கன்னா 500 ரூபா வந்து கம்மியாக இருக்குது. அடுத்து வாங்க நம்ம வெள்ளியோட விலை என்னங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பிறகு வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம். ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 126 ரூபா 10 பைசா இன்னைக்கு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 226 ரூபா. இன்றைக்கி வந்து 10 பைசா வந்து கம்மியாக ஜாஸ்தியாக இருக்குது, அதிகமாக இருக்குது. 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1008 ரூபா 80 பைசா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1008 ரூபா 80 ரூபா 80 பைசா வந்து அதிகமாக இருக்குது. 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1261. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1260, 1 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. 100 கிராம் பார்த்தீங்கன்னா 12,610. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,600, 10 ரூபா வந்து அதிகமாக இருக்குது. அப்புறம் 1000 கிராம் பார்த்தீங்கன்னா 1,26,100. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,26,000, 100 ரூபா வந்து அதிகமாக இருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இந்த சேனலை புதுசாக பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவனுக்கு பேசி தாண்டா எனக்கு.